Hello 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 hello, யாராவது இருக்கீங்களா? யூடியூப்பில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, பேசலான்ட்டு இருக்கோம், கேட்குறீங்களா?
அதெல்லாம் இருப்பாங்க. பேசு.
சரி சரி. ஹலோ தலைவரே, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தை பற்றி விஷயம் உங்கள்கிட்ட கேட்கலான்னு இருக்கேன் கொஞ்சம். அதை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா?
அதாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயம் தமிழ்நாட்டில் இன்றைக்கி டாப் டாப்பிக்கு டாப் டாப்பிக்கு.
ஆ ஆ
ஆனால் என்னென்னா, உள்ளபடி சொல்ல போயாச்சுன்னா அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்.
ஆ
ஏன்னா இன்றைக்கி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி பேர் அதில் பலியாயிட்டாங்க.
ஆ சரி.
அந்த அறுபத்தஞ்சி குடும்பங்களையும் நினச்சி பார்த்தாச்சுன்னா உண்மையிலே ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்.
ஆ
ஆனால் பாஸ்கர், இதுக்கு வந்து தீர்வு வந்து கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது.
ஆ ஆ அப்படியா?
கவர்மெண்ட் நினச்சா மட்டும்தான் இந்த கள்ளச்சாராயத்தை ஒரு சொட்டு கூட இல்லாமல் ஒழிக்க முடியும்.
ம் ஆ
ஏன்னா அது ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி தகவல் தொடர்புலேருந்து நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் பியூரோ வரைக்கும் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க.
ம் ம் ஆ
அப்படிங்கும்போது இவங்க எந்த சந்து பொந்தில் இருந்து அந்த வியாபாரத்தை பார்த்தாலும் ஈஸியாக தூக்கிடுவாங்க.
ம்
அந்த அளவுக்கு நமக்கு உளவுத்துறை, தகவல் தொடர்பு எல்லாமே பக்காவாக இருக்குது.
ஆ
அப்படிங்கும்போது அதில் என்ன மிஸ்டேக் நடக்குது அப்படின்னா அது கவர்மெண்ட்டு தான் முழுசாக அது வந்து ரொம்ப கவனம் செலுத்தி அதை தடுக்கணும்.
ம் ம் ஆ.
இது எப்படின்னா உடனே
இதை வேறு எதுவும் செய்ய முடியாதா?
இல்லை, நம்ம என்ன பண்ண முடியும்? இல்லை, தனி மனிதனால் இங்கே எதுவுமே சாத்தியம் இல்லை பாஸ்கர்.
யாரையும் திருத்த முடியாது அந்த அந்த பகுதி மக்களை.
இல்லை, திருத்த முடியாது அப்படிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டேன்னா இது வந்து இயலாமை.
ஆ
ஏன்னா இப்போ பொருளாதாரம் சரியாக இல்லை அப்படிங்கிறதுனால தான் அவங்க வந்து கள்ளச்சாராயத்தை நோக்கி போகிறாங்க.
ஆ
இப்போ காசு நிறைய இருக்கிறவங்க டாஸ்மாக் போயிடுவாங்க.
ஆ. டாஸ்மாக்கை தூக்கி போயிடுவாங்க.
அவங்க காசு இல்லாதவங்க தான் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை நோக்கி போகிறாங்க.
போகிறான் போகிறான்.
இப்போ இவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு, நீங்கள் இதை சாப்பிட்டா இறந்துடுவீங்க அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு இவங்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்கும்னு தெரியாது. ஏன்னா கல் இல்லை கண்டிப்பாக, ஏன்னா கள்ளச்சாராயம் மரணம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி மட்டும் நடக்கலை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடக்கு, இருபது வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கு.
விழிப்புணர்வு இல்லாமல் போச்சு. ம் ஆ காலங்காலமாக நடக்குது, பத்து இருபது வருஷமாக நடக்குது. ம்
பின்ன என்னென்னா நமக்கு வந்து கிடைக்கக்கூடாது, கிடைச்சா நம்ம மக்கள் வாங்கி குடிச்சிருவாங்க.
ஆ ஆ
அதில் போய் நீ எந்த விழிப்புணர்வுமே பண்ண முடியாது. நீ விழிப்புணர்வு பண்ணி இதை ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சேன்னா அஞ்சு சதவீதம் தான் அது ஒர்க் அவுட் ஆகும்.
ம் ம்
ஆனால் கவர்மெண்ட் நினச்சிச்சின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை நிப்பாட்டிட முடியும்.
எல்லாம் புரியும் புரியும்.
ஏன்னா இப்போ நீ உதாரணத்துக்கு இப்போ ஒன்றுமே இல்லை, இந்த ஹெல்மெட்டு
ம் சொல்லுங்கள்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டை வந்து போடுங்க போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம பாட்டு அசால்ட்டாக யாரும் ஹெல்மெட் போட மாட்டோம்.
ஆ
வேணா பிடிச்சா ஏதோ ஃபைனை கட்டிட்டு போயிடுவோம். ஆனால் அதுக்கப்புறம் பாரு, கவர்மெண்ட் வந்து அதாவது நம்ம நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தல்னால கவர்மெண்ட் வந்து விடாப்புடியாக பிடிச்ச உடனே இன்னைக்கு எல்லாருமே ஹெல்மெட்.
ஆ எல்லாம் ஹெல்மெட் போட ஆரம்பிச்சு. ஆ
அப்படிங்கும்போது அப்போ கவர்மெண்ட் நினச்சா எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியும்.
எதையும் சாதிக்கலாம். நல்ல விஷயங்களை கொண்டு வரலாம்.
கண்டிப்பாக அவங்க நினச்சாங்கன்னா எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த பவர் இருக்குது.
மனிதனை மாமனிதனாக மாற்ற முடியும்.
ஆ மனிதனை மாமனிதனாகவும் மாற்றலாம், குடிகார மனிதனாகவும் மாற்றலாம்.
ஆ, அடி பள்ளத்துலேயே கொண்டு போய் டாட்டு அடி பள்ளத்துலேயே கொண்டு போய்.
ஆமாம் ஆமாம். அப்படிங்கும்போது இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயந்தான்.
ம் ம்
நாம் எதிர்பார்க்குறது எல்லாமே என்ன என்னென்னா, சாமானிய மனிதர்களாக எல்லாரும் கேட்குற மாதிரி தான்.
ம்
கவர்மெண்ட் வந்து இதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணி கள்ளசாராயங்கிற ஒரு விஷயம் இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணி, ஆமாம் இதுவே ஆ ஆமாம் ஆமாம் இதுவே கடைசி கள்ளச்சாராய மரணமாக இருக்கணும்.
ம் ம். ஆமாம், அந்த கள்ளக்குறிச்சி மக்கள்னால பல பேருக்கு தலைவலியை உருவாயிடுச்சு. ம் இதாக இருக்கணும்.
இதுக்கு மேலே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கள்ளச்சாராய மரணமே இருக்கக்கூடாது.
ம் ஆ
அதுக்கு நம்ம கவர்மெண்ட் வந்து நல்லபடியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஆ ஆ.